ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஸ்டாலின் முகாமுக்கு வந்து கிளம்பியாச்சு. போன வாரம் வந்து பெரியம்மா ஊரில், இந்த வாரம் நம்ம ஊரில் போட்டிருக்காங்க. கெட்டிச்செவியூரில் வந்து ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காங்க. ஸ்கூலில் தான், ஹை ஸ்கூலில் போட்டிருக்காங்களாம்மா. போய் பார்ப்போம். சரியான கூட்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி மெதுவாகவே போகலாம் அப்படின்ட்டு ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு ரெடியாகி இப்போ தான் கிளம்பி போயிட்டுருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு பக்கமாக ஆக போகுது. நான் இன்றைக்கி சரி ஜிஹெச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். போய் ப்ரெஷர் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஸ்டாலின் முகாம்னு அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டாங்க முன்னாடியே, ஆனால் ஞாபகம் வரல. சரி அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அப்புறம் போய்க்கலான்ட்டு கிளம்பி போயிட்டுருக்குறேன். வெயில் பயங்கரமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுக்குது. இப்போ போயிட்டு பஸ் பிடிச்சி போயிட்டு முகாமை பார்த்துட்டு அப்புறமா அப்படியே அந்த வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு எங்கள் அம்மா வரும்போது அப்படியே வந்து வண்டியில் வந்துட வேண்டியது தான். இல்லைன்னா அதுக்கப்புறமா மெதுவாக பஸ் ஏறி தான் வரணும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து எக்ஸாம் போயிட்டுருக்குது. எப்படி அங்கே முகாம் நடத்துகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா மைக்கு மைக் வச்சு பேசிட்டு சவுண்டாக இருக்கும். என்ன ஏதுன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு வேளை கேன்சல் இது பண்ணிட்டாங்களோ எடுக்கிறது அதுவும் தெரில. நம்மளுக்கு தான் எந்த தகவலும் தெரியாத நம்ம ஊரில். உங்கள் ஊர்லலாம் ஸ்டாலின் முகாம் போட்டாங்களா, போயிட்டு வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். போயிட்டு இந்த மகளிர் பணத்துக்கு தான் எழுதி போடலான்ட்டு போயிட்டுருக்குறேன். பார்ப்போம், வந்தாலும் சரி வரலைனாலும் சரி. இன்னும் எழுதி போடலை இது வரைக்கும். இன்றைக்கி தான் எழுதி போடலான்ட்டு போயிட்டுருக்குறேன். எழுதி போட்டுட்டு பார்க்கலாமாங்க. சரியான கூட்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முன்னாடியே போயிருந்தாலும் லைனில் வெயிட் பண்ணியிருக்கணும். போய் பார்ப்போம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ்ஸுக்கு போயிட்டுருக்குறேன் நடந்து. அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வேலையை வந்து முடிச்சாச்சு. வேலை முடிஞ்சுது. நல்ல வேலை ஜிஹெச் போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கேயே பார்த்தீங்கன்னா செக் பண்ணாங்க. ப்ரெஷரு சுகரு எல்லாமே செக் பண்ணாங்க. அங்கேயே நமக்கு தேவையான ஆயின்மெண்ட்டு மெடிசன் எல்லாமே கொடுக்குறாங்க. பார்த்துட்டு ப்ரெஷர் லோவாக தான் இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு இல்லை, பரவாயில்ல, ஆனால் தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டாக்டரும் அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. தண்ணி உண்மையாலுமே நான் அதிகமாக எடுத்துக்கிறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் உண்மை. குறைஞ்சபட்சம் ஒரு லிட்டரு கூட குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு. சாப்பிடும்போது மட்டும் குடிப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தண்ணியே நினைக்க மாட்டேன். அந்த மாதிரி தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி குடிக்கிற அளவுக்கு நல்லதாம்மா. நான் தண்ணி குடிக்காததுனால தான் லோ ப்ரெஷர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார் டாக்டரு. ரெண்டு வேலையும் முடிஞ்சுச்சு இன்றைக்கி. யாரும் முகத்தில் முழிச்சிட்டோம். எல்லாமே வந்தோடனே டக் டக் டக்குன்னு வேலை முடிஞ்சிச்சு. அங்கேயும் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு செக் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவருக்கு மட்டும் டானிக் வாங்கிட்டு சுகரு ப்ரெஷரெல்லாம் செக் பண்ணிவிட்டு குறைவாக இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் சத்து மாத்திரையெல்லாம் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பார்த்துட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. இந்த மகளிர் தொகை வருமா வராதான்னு நீங்களே சொல்லுங்கள். ஆனால் இவ்வளவு பண்ணிட்டு மண்டை மேலே இருக்கிற கொண்டை மறந்த மாதிரி சளி ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் அதுக்கு டேப்லெட் வாங்காமல் வந்துட்டு பாருங்க. அது என்னுடைய அறிவே அறிவு தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. நீங்களும் எழுதி கொடுத்துட்டீங்களா மகளிர் தொகைக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எழுதாதவங்க இந்த மாதிரி கேம்ப்பு பக்கத்தில் போடும்போது கண்டிப்பாக போய் எழுதி போடுங்க, சரிங்களா? வருதோ வரலையோ எழுதி போடுறது நம்ம கடமை, எழுதி போட்டுருங்க. கண்டிப்பாக வரும்னு சொல்கிறாங்க, பார்ப்போம். இப்போ வந்து எங்கள் அம்மா வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு என்னை அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்துடுவாங்களே ஈவினிங்கு, அதனால் போகலான்ட்டு. இல்லைன்னா இங்கே இருந்திருப்பேன். சக்தி ஒர்க்குக்கு போயிட்டாரு, அதனால் அவங்க இருந்திருந்தால் கண்டிப்பாக இருந்திருப்பேன். குழந்தைங்க வர வரைக்கும் இல்லைன்னா இப்போ கிளம்பணும். எங்கள் அம்மா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்ட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடு செஞ்சாச்சு, சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு புளிச்சாப்பாடு எங்கே போனாலும் இந்த புளிச்சாப்பாடு தான் எனக்கு. தக்காளி வேறு இல்லை, அதனால் புளி சாப்பாடு செஞ்சாச்சு. சாப்பிட்டு வாங்க சாப்பிட்லாம். மீதி எடுத்து போட்டு போயிட வேண்டியது.
நீ வைக்கிறதா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு வெள்ளரி பழ செடி இருக்குது. ஒன்றே ஒன்று இருந்துச்சு குட்டியாக, அதுக்கப்புறம் ஒன்றையும் காணோம். ஒரு பிஞ்சு கூட காணுமா. நல்லா அபேஸ் ஆயிடுச்சாட்டுக்குது. கடுகுவார் எப்படி காஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு போய்க்கலாமா?
நாளை பார்த்துக்கலாம்.
ஆனால் உள்ள கடுகுவே காணோம்.
தண்ணிக்குள்ள ஓடணும்.
ரொம்ப கடுகே ஊர்லமா.
அது தண்ணி இல்லாத அப்படி ஆயிடும்.
இதுக்கும் தண்ணி ஊற்றல. இந்த செடியெல்லாம் இலவசம் வாங்கி வச்சது.
மறுபடியும் அது போயிட்டு போகலாமா சாமி?
ம் இது என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க பேர்.
மழை வராது. அங்கே போய் வச்சுட்டு நேரம் பண்ணி எப்போ
வந்து இந்த வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கச்ச கச்ச கச்சன்னு சக்தி அவர்கள் போட்டு வச்சுட்டாங்க. எவ்வளோ நேரம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி. இது புது பைப் போட்டு அப்படி அவங்க அப்பா புது பைப்பு அந்த தண்ணி குடிக்கிறது இல்லை, அந்த கேனுக்கு பைப்பு உடஞ்சி கிடந்துச்சுல,
வர வரவாய் பிடிச்சி போட்டுச்சா? சரி.
இந்த உடஞ்சிருச்சு. இந்த மூங்கில் செடிக்கு தண்ணி ஊற்றாமையே விட்டு அதுவும் இங்கே வருங்க. அவங்க இருக்கும்போது எப்படி பச்சை கலரில் வச்சுருந்தாங்க. ஆமாம், பச்சை கலரில் வச்சுருந்தாங்க, பச்சை கலருங்கிற.
ம்.
இதை வந்து கேட்குறீங்க யூனிஃபார்ம் சாரீ சாரின்னு, அது கிழிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிழிஞ்சதை அப்புறம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு குழந்தைக்கு தொட்டில் கட்டியிருக்கிறோம். அதுக்கே கேட்குறீங்க நிறைய பேர். ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி விரதம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை குளிச்சுட்டு சமைச்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் சாம்பார் வச்சு பொரியல் வச்சு எல்லாம் பெருமாளுக்கு படைச்சிட்டு அப்புறம் விரதம் முடிப்பாங்க. நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிடுவோம். சனிக்கிழமையெல்லாம் கோவிலுக்கு சாப்பிடாமே போய் சாமி கும்பிட்டு அங்கே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கிறது, அந்த மாதிரியும் செய்வாங்க. அப்புறம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலர் கடையில் கூட எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டாங்களாம்மா, அப்படியும் இருப்பாங்க.
கடைசி காலம் விமர்சையாக கும்பிடுவாங்க ஒரு சில பேர்.
ம் கும்பிடுவாங்க. அப்புறம் மற்றவங்க வீட்டில் யா அந்த விரதம் இல்லாதவங்க வீட்டிலலாம் சாப்பிட மாட்டாங்க. மாலை போட்டால் எப்படி இருக்கிறோம் அந்த மாதிரி இருப்பாங்க.
ம்
ரொம்ப கடும் பக்தியாக இருப்பாங்க ஒரு சிலர். நாங்கள் கடையிலலாம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்குவோம், ஆனால் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி எல்லா சனிக்கிழமையும் பெருமாளை கும்பிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி நாங்கள் கடைபிடிப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க எப்படி விரதம் முடிப்பீங்க அப்படின்னு. உங்களால் முடிஞ்சால் சனிக்கிழமை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா சமைச்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ம் அப்புறம் அன்னதானம் கொடுத்தாலும் நல்லதுங்கிறாங்க.
ம்
நம்மளால் முடிஞ்சால் சமைச்சு கொண்டு போய் கோவிலில் கொடுக்கலாம், அதையும் சொல்கிறாங்க. எப்படி வேணால் செய்யலாம்.
நாங்கள் காசு கொடுத்துருவோம்.
நாங்கள் காசு கொடுத்துறது, அன்னதானம் அங்கேயே போட்டுருவாங்களா சமைச்சு, அதனால் காசாக கொடுத்துட்டோம்னா அவங்க அதுக்கு தேவையானதை வாங்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி செஞ்சுக்குவோம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உங்களால் எப்படி முடியுமோ அந்த மாதிரி கடவுளுக்கு இருந்தீங்கன்னா போதும். அந்தளவுக்கு ரொம்ப கடுமையாக விரதம் இருக்க முடியல அப்படின்னா இப்படி இருந்துக்குங்க. உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாம்.
ஆமாம்.
மொத்தத்தில் புரட்டாசி விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இது வரைக்கும் இல்லாதவங்க இருங்க, இருக்கிற ட்ரை பண்ணுங்க. அப்படியும் முடியல அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் லாஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை பிடிப்பாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக இருக்கிறாங்க.
ம் ஒருத்தர் மூணு கிழமை முடிப்பாங்க.
நாங்கள் ஃபுல்லாக அந்த மந்த்து முடிகிற வரைக்கும் பிடிச்சிக்குவோம். அது அஞ்சு ச அஞ்சு வாரம் வருதுன்னு சொல்கிறாங்க, நீ நாலுன்ட்ட.
அஞ்சு வாரத்தில் ஒரு நாள் இப்போ புரட்டாசி அந்த ஐப்பசி பிறந்துக்குது.
அந்த சனிக்கிழமை பிறந்துடுதா?
அதனால் அதையும் பிடிச்சிருப்பாங்க.
அது வரைக்கும் இருக்கணும்ல அப்புறம்.
ம்.
அந்த மாதிரி தான் நாங்கள் முடிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் நடந்துருக்குது. போனோம் முகாமுக்கு போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை அங்கேயே செக் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு வந்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். மழை வர மாதிரி இருக்குது, கரண்ட் கட் ஆயிடுச்சு.
சஷ்டி விரதம் வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் போட்டிருக்குது அந்த மந்த்லி காலண்டரில்.
ம் ஓ, அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்தா?
ம் சஷ்டி விரதம் ஆரம்பம் அப்படின்னு போட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி.
எனக்கு அக்டோபர் இருபத்தி நாலு பிறந்த நாள்.
அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார விழா. அந்த அன்னைக்கு நிறைவடையுது சஷ்டி விரதம்.
ம்
அந்த ஏழு அஞ்சு நாளைக்குமே சு காலையில் காலையில் ச முருகரை கும்பிட்டு நல்லா இருந்துக்கணும்.
ம்
நான் இருந்து நாம் இருக்கலாம். இருந்து எதை நினச்சி இருக்கிறோமோ அது நடக்கும்.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.